வந்து பார்த்தீங்கன்னா scantyperiods. Scanty பீரியட்ஸ்னா ரொம்ப குறவா டாட் டாட்டா படுறது, ஒரு நாள் தான் படுது, ரெண்டு நாள் தான் படுதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நமக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராப்ளம் இருந்தா பிசிஓடி ப்ராப்ளம், ஓவுலேஷன் ப்ராப்ளம் தான் இருக்கும். அது போகவும் நம்ம வந்து கான்ட்ராசெப்டிவ் டிவைஸ் வச்சிருப்போம் பாருங்க, அதாவது கர்ப்பத்தடை மாத்திரைகள் சாப்பிடும் போதோ அல்லது உள்ள கான்ட்ராசெப்டிவ் வந்து காப்பர்ட்டி வச்சிருப்பாங்க பார்த்தீங்க, அவங்களுக்கும் இந்த scantyperiods இருக்கும். இன்னும் ஒன்று, உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ்ல ப்ரோலாக்டின் ஹார்மோன் அதிகமானாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் scantyperiods இருக்கும். ஹைப்போதைராய்டிஸ்ல scantyperiods இருக்கும். ஓவர் ஓவேரியன் சிஸ்ட்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி scantyperiods நமக்கு கண்டிப்பா வருது. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்கிஷ் கலர் ப்ளீடிங், அதாவது அந்த ஹீமோகுளோபின்ங்கிற பிக்மெண்ட் இல்லாமலே சிலவங்களுக்கு ப்ளீடிங் ஆகும், லேசா ஒரு மாதிரி நூல் போல ஒரு மாதிரி தண்ணியாக படும். அந்த ப்ளீடிங் என்ன காரணம் அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல் குறைவா இருக்கு, அனீமியாவா இருக்குங்கிறத நமக்கு வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுது நம்ம உடம்புக்கு. இன்னும் சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மைல்டா டாட் டாட்டா பிளாக்கிஷ் கலர்ல இந்த மாதிரி ஒரு பிளாக்கிஷ் கலர்ல வந்து ஒரு மாதிரி படும். அது வந்து என்னன்னா நமக்கு கன்சீவ் ஆயிருக்கோமா, நம்ம குழந்தை வந்து அந்த கர்ப்பப்பையோட லேயர்ல போய் படிய போகும், அதாவது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னு சொல்லுவாங்க. நம்ம அப்போ பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு, தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுதுன்னா நம்ம கான்ஷியஸா நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். டாக்டரை கண்டிப்பா உடனே அட்வைஸ்க்கு நம்ம உடனே எடுத்துக்கணும், அதையும் பார்த்துக்கணும். இன்னும் அந்த ஒன்னொன்னு பார்க்கும்போது சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாட்டட் ப்ளீடிங், அதாவது ரொம்ப கிளாட்ஸ், அந்த பாருங்க இந்த மாதிரி கிளாட்ஸ் ப்ளீடிங் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில பிசிஓடி பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஐடி, அதாவது பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய கர்ப்பப்பையில உள்ள ஆர்கன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை சுத்தி நமக்கு சினைப்பை இருக்குது, அப்புறம் வந்து ஓ சென்னை சினைப்பை குழாய் இருக்குது, ஃபெலோப்பியன் டியூப் இருக்குது, அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் இந்த மாதிரி உங்களுக்கு கிளாட்டர் வரும். அது போகும் கர்ப்பப்பை கழலை கட்டிகள், அதாவது ஃபைப்ராய்டுன்னு சொல்றோம், அதுல ஃபைப்ராய்டுலையும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.